இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பில் ரெடி ஆயிட்டு இருக்க திரைப்படம் கூலி. இந்த படத்துடைய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்ன சாங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக் வைப்ஸ். ஏற்கனவே நம்ம இந்த சாங்கை கேட்டிருக்கோம். டி ராஜேந்திரன் அவருடைய சூப்பரான அழகான வாய்ஸில் பயங்கரமாக வைபாக இருந்தது. அந்த சாங் லிரிக்கல் வீடியோவாக ரிலீஸ் ஆக போகுது. அந்த லிரிக்கல் வீடியோவில் அனிருத் அண்ட் டி ராஜேந்திரன் ரெண்டு பேருமே டான்ஸ் ஆட போகிறாங்கன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பூஜா ஹெக்டே ரீசெண்ட் டைம்ஸில் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, ஜனநாயகம் படத்துடைய ஷூட்டிங் அவங்களுடைய போர்ஷன்ஸ் ஓவராலாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த திரைப்படத்துலேருந்து பயங்கர ஸ்பெஷலாக ரொம்ப அழகான கிளிம்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கிளிம்ஸை விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் ஒட்டி ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பராசக்தி இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் ஆக்டர் பிருத்திவிராஜன் நடிக்கிறாரு. அவர் இதுக்கு முன்னாடி ப்ளூ ஸ்டார் அப்படின்ற திரைப்படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தாருன்றது குறிப்பிடத்தக்கது. வா வாத்தியார் இந்த திரைப்படத்துடைய ஃபைனல் ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் பெண்டிங்கில் இருக்கு. அந்த ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்கன்னா இந்த திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட்டை லாக் பண்ணிடுவாங்க. ரீசெண்ட் டைம்ஸில் டைரக்டர் பேசில் ஜோசப் அல்லு அர்ஜுன் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட். அல்லு அர்ஜுன் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காரு. அதுக்கான ரீசன் அந்த சப்ஜெக்ட் அண்ட் அந்த கதை அவ்வளோ எங்கேஜிங்காக இருந்திருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்தை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுது. காஞ்சனா பார்ட் 4 இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துடைய ஹீரோயினாக பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்கன்றத நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் இந்த ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நாகார்ஜுனா ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, லோகேஷ் கனகராஜ் என்கிட்ட வந்து கேட்டார், கூலி படத்தில் ஆன்டகனிஸ்டாக நடிக்க முடியுமா, அதாவது வில்லனாக நடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. நான் நீங்கள் ஃபஸ்ட்டு கதையை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன். அவர் கதையை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் 7 வாட்டி அவரை வர சொல்லி கதையை சொல்ல சொன்னேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. அதன் காரணமாக தான் நான் கூலின்ற படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கேன்றதை ஷேர் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸில் அதர்வாவுடைய நடிப்பில் DNA அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அடுத்து அதர்வாவுடைய ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்க திரைப்படம் வலை. இந்த திரைப்படத்தில் முதல் முறையாக அதர்வா டபுள் ஆக்ஷனில் நடிக்கிறார்ன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த திரைப்படத்துடைய ஓவரால் ஷூட்டிங்கை ராமேஸ்வரம் பகுதியில் நிறைய ஷூட் பண்ணியிருக்காங்கிற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்தியன் பார்ட் 3 இந்த படத்தை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. அண்ட் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கும் கூடிய விரைவில் அஃபீஷியலாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மரகத நாணயம் இந்த படம் ரிலீஸ் ஆகி 8 வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் இந்த திரைப்படத்துடைய டைரக்டர் அண்ட் ஆக்டர்ஸ் டீம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, மரகத நாணயம் படத்தோடைய பார்ட் 2 பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் வெற்றிமாறன் ரீசெண்ட் டைம்ஸ்ல சிலம்பரசன் அவர்களை வச்சு ரொம்ப அழகான ஒரு ப்ரோமோ ஷூட்டை ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான ரீசன் என்னன்னா, டைரக்டர் வெற்றிமாறனுடைய டைரக்ஷன்ல எஸ்டிஆர் ஒரு படத்தில் நடிக்க போறாரு. இந்த படத்துடைய ப்ரோமோல டைரக்டர் நெல்சனும் இருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த படத்தோடைய இந்த ப்ரோமோ டீசரை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ராஜன் வகேரா அந்த கதைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக காட்டக்கூடிய கதையாக தான் இந்த கதை இருக்க போகுது. அண்ட் இந்த கதை வெற்றிமாறன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு முதல் புள்ளியா இருக்க போகுதுன்ற டாக்ஸும் இருக்கு. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் வெறும் ஒரு கேங்ஸ்டர் படமா மட்டும் இல்லாம ஒரு கோர்ட் ரூம் டிராமாவும் இருக்குன்ற டாக்ஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் வெற்றிமாறனும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, வடசென்னை பார்ட் 2 உடைய ஹீரோ தனுஷ் தான், ராஜன் வகேரா அப்படின்ற அந்த ப்ராடக்ட்ல தான் சிலம்பரசன் நடிக்க போறாருன்ற டாக்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி அவர் எதுவுமே சொல்லலை. பட் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வடசென்னை பார்ட் 2 உடைய இன்னொரு ஒரு போர்ஷன் தான் இந்த ராஜன் வகேரா அப்படின்ற போர்ஷன்ஸ்ல சிலம்பரசன் நடிக்க போற கதையா இருக்க போகுதுன்ற டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.